என் அன்பு பிள்ளையே, அற்புதமான பேரதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த நல்ல நாளில் உன் அம்மா Om sakthi உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் அதிர்ஷ்டமாக மாறப்போகிறது என்று அர்த்தம். இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள் என் செல்லமே. தேடி வந்து நான் கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை தட்டிவிட்டு தாண்டி போய்விட்டு அதன் பிறகு நான் நினைத்தது எதுவும் கிடைக்கவில்லையே, நான் ஆசைப்பட்ட எதையும் நீ எனக்கு செய்யவில்லையே என்று என் மீது வருத்தம் கொள்ளாதே. இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள். இனிமேல் உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் இது நாள் வரைக்கும் கஷ்டத்தையும் காயத்தையும் வருத்தத்தையும் வேதனையும் நீ சந்தித்து விட்டாய். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் எல்லோருக்குமே கஷ்டங்களும் தோல்விகளும் துயரங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். ஏனென்றால் காயம் இல்லாமல் காலம் எதையும் அவ்வளவு சுலபமாக கற்றுக் கொடுத்து விடாது. என் தங்கமே, மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருமே கஷ்டப்பட வேண்டும், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், சவால்களை தாண்டிதான் சாதிக்க வேண்டும் என எழுதப்பட்டிருப்பது தானே உலகின் நியதி. நீயும் அப்படி உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் மறந்துதான் இந்த உலகில் ஜெயிக்கப் போகின்றாய். எப்பொழுதுமே நீ எல்லா விஷயங்களையும் சார்ந்துதான் இருக்கின்றாய். இந்த உலகில் மனிதர்களாக பிறந்துவிட்டாலே ஒருவரை இன்னொருவர் சந்திக்காமல் யாருக்கும் எதையும் கொடுக்காமலும் எதிர்பார்க்காமலும் வாழவே முடியாது. எல்லா மனிதர்களும் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய இந்த சமூகத்தில் நீ ஏன் எப்பொழுதுமே தனிமையில் இருக்க வேண்டும் என்று யோசிக்கின்றாய்? மனிதர்கள் என்றால் முன்பின் முரண்பாடு உள்ளவர்களாகவும் உன் கருத்தோடு ஒற்று போகாதவர்களாகவும் உன் குணத்தோடு ஒற்று போகாதவர்களாகவும் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றாற் போல நீயும் சரி செய்து சமாளித்து வாழ வேண்டுமே தவிர யாரும் எனக்கு தேவையில்லை என்று எந்த உறவையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தனியாக இந்த உலகில் வாழ முடியாது. என் செல்ல பிள்ளையே, இந்த உலகத்தில் நிமிர்த்த முடியாதது நாய் வால் மட்டும் அல்ல. சில பேர் மனதையும் மாற்ற முடியாது, சில பேர் குணத்தையும் எண்ணத்தையும் மாற்ற முடியாது. அதற்கேற்றாற்போல் நீதான் மாற வேண்டும். அவர்கள் அப்படிதான் என்று தெரியும் அல்லவா? அவர்களிடம் எது வேண்டுமோ அதற்கு மட்டும் நாடிப்போ, எது வேண்டுமோ அதை மட்டும் பேசு. பேச்சையும் பழக்கத்தையும் அளவாய் குறைத்துக்கொள். தேவையான விஷயங்களை மட்டும் நீ பழகினால் போதும், பேசினால் போதும். பலம் வாய்ந்த சிங்கங்கள் கூட சில நேரம் வேடன் வைத்த வலையில் சிக்கிக்கொள்ளும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை தெரியுமா? ஏனென்றால் சாதுரியமாக, தைரியமாக, திறமையாக சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்ட விஷயத்திலும் தப்பித்து விடலாம். ஏனென்றால் சாதுரியமாக வாழக்கூடிய மனிதர்களுக்கும் இங்கு பொறிகள் விரிக்கத்தான் படுகிறது. ஆனால் அவர்கள் எப்படி அந்த பிரச்சனையில் மாட்டாமல் தப்பிக்கின்றார்களோ அதே போல நீயும் எல்லாவற்றையும் திறமையாக சிந்திக்கக்கூடிய ஆளாக மாறிவிடு. இந்த உலகத்தில் இருக்கின்றவர்கள் நிறைய பேர் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வதென்றால் உடனே ஓடி வருவார்கள். ஆனால் ஊருக்கே உபதேசம் செய்பவர்கள் தனக்கென்று வரும்பொழுது மட்டும் சில விதிவிலக்குகளை வைத்து கொண்டுதானே வாழ்கின்றார்கள். உன் வாழ்க்கையிலேயும் அப்படி யாராவது எதையாவது விதிவிலக்கென்று வைத்துவிட்டு அவர்கள் சொல்வதை தான் நீ செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு அறிவுரை செய்து வாழ்பவர்களே ஆனால் அவர்கள் சொல்வதெல்லாம் சரி என்று கேட்டுவிட்டு உன்னுடைய மனசாட்சிப்படி உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். அடுத்தவர்கள் ஆயிரம் சொல்வார்கள், அதையெல்லாம் காதோடு கேட்டுக்கொள். உன் மனதிற்குள் இருக்கி அதை பற்றி யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. அதே நேரம் நல்லவர்களின் மேலும் நட்பும் பாசமும் கொள்வதெல்லாம் சரிதான். ஆனால் உன்னை நம்ப வைத்து ஏமாற்றுவர்களை கெடுத்து நீ வாழக்கூடாது செல்லமே. உன்னை ஏமாற்றியவர் நிச்சயம் வருங்காலம் முழுவதுமே வருந்தும் காலமாக தான் மாறப்போகிறது. நீ அதை பற்றி கவலைப்படாதே. உனக்கு கெடுதல் செய்துவிட்டு இந்த உலகத்தில் யாராலும் நிம்மதியாக வாழ முடியாது. வாழவும் நான் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து போவதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையிலேயும் கவலை, கஷ்டம், அவமானம், தோல்வி என்று எது வந்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் அனைத்தையும் கடந்து செல்ல தயாராக இரு. மனிதர்கள் எல்லாம் தனக்கு நடந்தால்தான் கஷ்டம், விரக்தி அடைந்து வேதனை கொள்வார்கள். ஆனால் அடுத்தவர்கள் என்றால் சுலபமாக துரோகத்தை செய்து விடுவார்கள். சுலபமாக ஏமாற்றும் வாய்ப்பு கிடைத்தால் ஏமாற்றி அவர்களை கேலி செய்து சிரித்து சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இவ்வுலகில் இருக்கிறார்கள். இதை எதையுமே சந்திக்க முடியாமல் மனித வாழ்க்கை வாழக்கூடியதாக தானே இருக்கிறது. உன்னையும் ஏமாற்றுகிறார்கள். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும், யோசிக்க வேண்டும் தெரியுமா? நீ நம்பும் நபர் உண்மையா இல்ல துரோகியா என்பதை உணர வேண்டும் என்பதில் தெளிவான ஆளாயிரு. இனிமேலும் கூட யார் நல்லவர்கள் யார் ஏமாற்றுபவர்கள் என்று தெரியாத அப்பாவி பிள்ளையாக, யதார்த்தமான வெகுளித்தனம் கூடிய பிள்ளையாக நீ இருந்து விடாதே. உன்னை யார் எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள், உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதை முதலிலேயே நீ தெரிந்து கொள். அவர்கள் உன்னை ஏமாற்றிய பிறகு புரிந்து கொள்ளாதே. உன்னை ஏமாளியாக நினைக்கும் மனிதர்கள் கண்முன்னே நீ கோமாளியாக இருந்து விடாமல் தெளிவான பிள்ளையாக இருந்து அவர்கள் ஏமாற்றும் முன்பு அவர்களை விட்டு விலகிவிடு. உன்னுடைய தாயின் வயிற்றில் நீ கருவறைக்குள் தனியாக இருக்க பயிற்சி பெற்றுவிட்டாய் தானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் மட்டும் யார் உன்னை விட்டு போனால் என்ன, வந்தால் என்ன, எதையும் பெரிதாக நினைத்து வருத்தப்படாதே. தனிமையே கிடைத்தாலும் அதை விரும்பி ஏற்றுக்கொள். அந்த தனிமையை உனக்கு இனிமையான விஷயமாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். நிறைய பேர் கூட்டமாக சொந்தமாக உறவுகளாக இருக்கும் பொழுது நீ வலிமையா இருக்கின்றாய் என்பது அர்த்தம் கிடையாது. நீ தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் உனக்கு உதவி செய்யாத போது எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வரும் பொழுதும் கூட நீ அதை தைரியமாக சமாளிக்கிறாய் என்றால் தான் நீ வலிமையான பிள்ளையாக இருக்கின்றாய் என்ற அர்த்தம். நிச்சயமாக உன் அம்மா Om sakthi நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக அமைத்து தருவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கும்படி செய்கின்றேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இது. உனக்கு நேரம் காலம் நிச்சயம் மாறும். உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். அதுவரை கொஞ்சம் எல்லாவற்றையும் பொறுத்துக்கொள். பொறுமை என்பது நிச்சயம் உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக மாற்றியே தீரும். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் பின்னால் இருக்கிறவர்கள் எல்லாம் உன்னை பிடிக்கும், உனக்கு நல்லதை செய்வதற்காக தான் உனக்கு துணையாக ஆதரவாக இருக்கிறார்கள் என்று நம்பவும் வேண்டாம். அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று யோசனையோடும் விழிப்புணர்வுகளோடும் நீ எப்பொழுதும் கவனமாக இரு. உனக்காக என்றும் துணையாக உன் அன்னை Om sakthi நான் எப்பொழுதுமே உன் அருகில் தான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் கலங்காதே, வருந்தாதே, முன்னேறி போய்கொண்டே இரு.
உன் துன்பத்திற்கான கடைசி இரவு இதுதான். உன் கவலையும் முடிய போகிறது. அதற்கான காலமும் வந்துவிட்டது. நான் சொல்வதை தவிர்க்காமல் முழுமையாக கேள். இதை அனைவராலும் கேட்டுவிட முடியாது. பாக்கியசாலிகளால் மட்டும்தான் காண முடியும். நீ பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த தீர்வை நான் இப்பொழுது உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். அதனால் இதை முழுமையாக கேள். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அந்த சுமையை நான் ஏற்றுக்கொண்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அளிப்பேன். இப்படிதான் பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. இதுதான் துன்பத்திற்கான கடைசி இரவு என்று அம்மா நீ கூறுகிறாய். ஆனால் எனக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று உன் அம்மாவிடம் கோபித்துக் கொள்கின்றாய். என் சுபவாக்கு கண்டிப்பாக பலிக்கும் என்று உனக்கு தெரியும். ஆனால் சில சமயத்தில் உனக்கு வரும் கோபத்தால் என்மேல் இருக்கும் நம்பிக்கையை இழக்கின்றாய். ஆனால் அந்த விஷயம் நீ என்னிடம் வேண்டிய விஷயம் ஒரு நாள் நிறைவேறும் போது உன் அம்மா உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக உணர்வாய். உன்னுடைய வெற்றி தொடங்கிவிட்டது. உன் வெற்றிக்கு தானே படிக்கட்டுகளை நானே அமைத்து தருவேன். உன்னை விலகியவரும் உன்னை விட்டு விலகி சென்றவரும் திரும்பி வரும் காலம் வந்துவிட்டது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடன் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதை மறவாதே. மனதில் நம்பிக்கையோடு என்மேல் பக்தியோடும் நீ உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகளை ஏறிச் செல். வழியில் எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரே நம்பிக்கையும் எண்ணமும் போதும். அனைத்து துன்பங்களையும் விரட்டிவிட்டு நீ முன்னேறி செல்வாய். உன் வெற்றிக்கான இலக்கை நீ காண்பதோடும் உன் அம்மா உன்னோடு துணையாக வருவேன் என்பதை உணர்வாய். அந்த நாள் மிக அருகில் வந்துவிட்டது குழந்தையே. அதனால் எப்பொழுதும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, என்மேல் இருக்கும் பக்தியையும் இழக்காதே. ஏனென்றால் பிள்ளையால் தனது அம்மாவிடம் அதிக நேரம் கோபித்து கொள்ள முடியாது. அந்த கோபம் உண்மையாகவும் இருக்காது. நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கி செல். உனக்கு துணையாக நான் வருவேன். இது உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். குழந்தையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சல்களில் கஷ்டங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் அம்மா என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை என்று நீ என்னை நோக்கி கேட்பதும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நீ நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறியும் முன்பு நான் உன்னை அறிந்தவள். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்குள் உருவாவதற்கு முன்பே உன்னை பற்றிய அனைத்தும் எனக்கு தெரியும். நாள் பூப்பதற்கு முந்தைய நாள் எனக்கு துவக்கம் என்பதே எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்ட பிறக்கும் விளையும் நாள் அறிவேன். இந்த பிறவியிலும் இனி வரும் பிறவியிலும் நான் அறிவேன். நான் விக்ரமோ வெறும் சிலையோ அல்ல என்று முழு சரித்திரத்திலிருந்து பேசாமல் போனாலும் சர்வ நிச்சயமாக சர்வ இடங்களிலும் உனக்காக நான் உதவி கொண்டுதான் இருப்பேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைக்காதே. உலகை காக்கும் அகிலாண்டேஸ்வரியும் நான் தான். உன் மனதை சத்தத்திற்குள் தர்மத்தின் தீவிரத்தை நான் அனுமதித்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்ததானால் இனி நடக்காது. நடக்கவும் நான் விடமாட்டேன். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி முழுவதும் உன்னை தேடுகிறேன். ஆனாலும் மாயத்திரை என்னிடம் இருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை காண முடியாமல் நானும் தவித்து போகின்றேன். ஆனால் நீயோ என்னை என் வாக்குகளையும் சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறாய்.
தினமும் ஒரு வார்த்தைகளை தருகிறீர்கள், எல்லாம் சரியாகவில்லை என்று என்னிடம் பிதற்றவும் செய்கின்றாய். என் சக்தியை நான் உனக்கு உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. என் வாக்கு சத்திய வாக்கு என்று நிரூபிக்கப்பட போகிறது. இனி உன் வாழ்க்கையில் என் வாக்கு பொய்யாகாது. ஆதி முதல் இன்று வரை நான் உனக்கு கொடுத்த வாக்குகளை நினைவுபடுத்திக் கொள். இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. கண்கூடாக பலிப்பதை பார்க்க போகின்றாய். நல்லது நடக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நினைத்தாலே போதும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடிவிடும். எதிர்பார்ப்போடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் என்றும் பொய்யாகவும் விடமாட்டேன். என்னை நம்பிய என் செல்ல பிள்ளைகளுக்கு என் ஆசிர்வாதத்தால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் குடும்பம் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். உன் பல நாள் கனவுகள் நிறைவேறும். காத்து கொண்டிருந்த விஷயம் கைகூடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கவும் ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்றால் நீ கண்டிப்பாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு உயிருக்கு உணவளி. வீட்டிலோ வெளியிலோ சர்க்கரை தூவு. எண்ணற்ற உயிர்கள் பசியாரும் அல்லவா? யார் எதை கேட்டாலும் தரும் நல்ல மனமுள்ளதால் நீ நிச்சயம் மனமான வாழ்வு பெறுவாய். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் நடக்கும். இனி உன் வீட்டில் பஞ்சமே இருக்காது. ஆனந்த தாண்டவம் ஆடும் அஷ்டலட்சுமிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வார்கள். உன் வாழ்நாள் முழுவதும் எல்லையில்லா ஆனந்தத்தை பெறுவாய். நல்லது மட்டுமே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். என் பரிபூரண அன்பும் அருளும் என்றும் உனக்கு இருக்கும். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இனி அனைத்தையும் சுபமாக நீக்கி துணை என நான் இருக்கும் பொழுது துன்பம் இனி ஏது? என் செல்ல பிள்ளையே, சந்தோஷமாக இரு. இத்தனை நாட்களாகவே நீ எதற்காக ஏங்கி காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறப் போகும் காலம் வந்துவிட்டது. உனக்கு நல்லது செய்ய நான் வந்துவிட்டேன். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் உயிருக்கு உயிராக நேசித்த உறவு உன்னை தேடி வரும். உன் அன்னை நான் இருக்கின்றேன். நீ வேண்டி கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை தங்கமே, அது நிச்சயம் நடக்கும். நீ எப்பொழுதும் பொறுமையாக இரு. அவசரப்பட்டு எடுக்கும் எந்த ஒரு முடிவும் சரியாக இருக்காது. கோபம் வரும்போது என்னை நினைத்துக்கொள். Om sakthi என்று என்னை சொல்லிப்பார், அனைத்தும் சரியாகும். நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் ஆறுதல் என்ற பெயர்களில் ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்கள் அதிகம். இந்த உலகின் பிரச்சனைகளை யாரிடமும் பகிராதே. உன் ரகசியங்களை உன்னாலே காப்பாற்ற முடியாமல் இருக்கும் பொழுது மற்றவர்கள் எப்படி காப்பாற்றுவார்கள்? யார் எப்படி யாரிடமும் சொல்லாமல் இருப்பார்கள்? அதனால் எதிலும் கவனமாக இரு என் குழந்தையே. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கும்.